sudheesh sankar இயக்கத்தில் vadivelu பகத் பாசில் நடித்துள்ள மாரீசன் படம். அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ஒரு பெரிய அளவில் நமக்கு என்ன சொல்கிறது வந்து ட்ரெய்லர் சூப்பராக இருக்குதுப்பா, அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணுறது தான் கதைன்னு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் மீறி மாமன்னனுக்கு பிறகு சேர்ந்திருக்கிற, மாமன்னனுக்கு முன்னே ஒன்றும் பண்ணல, மாமனுக்கு அப்புறம் நடிச்சிருக்குது. ஏன்னா இந்த மாமன்னன் சாயல் ஏதாவது வந்துரு போதா அப்படின்னு மாதிரி கொஞ்சம் கவனம்லாம் இதில் இருந்துக்கிட்டு, மாமன்னனில் ஒரு பெரிய இது என்னன்னா இந்த உட்கார்ற இடம் இருக்கு இல்லைங்களா, உதயநிதி, பகத் பாசில், vadivelu மூணு பேருக்கான அந்த கான்வர்சேஷன் இருக்குல்ல, இது என்னென்ன புது பழக்கம், உட்காந்துருவீங்களா நீங்க அப்படின்ட்டு vadivelu அந்த உட்கார தயங்குறது, உதயநிதி வந்து உட்காருங்கன்னு சொல்றது, அந்த போர்ஷன் பிரமாதம். அதுதான் அந்த அந்த படத்தினுடைய நாட்டே ஏறக்குறைய அந்த உட்காரத்துல தான் அந்த பிரச்சனை அப்படின்னு. சரி, இந்த மாமன்னன் ரைட்டு, மாரீசன் என்ன கதை சொல்ல வருது அப்படின்னா ஒரு டிராவலிங், ரெண்டு பேருடைய டிராவலிங் தான் கதை அப்படின்னு. அதெல்லாம் தாண்டி படத்தோடைய கதை என்னப்பா மாரீசன்ல அப்படின்பது, ஒரு திருடன் பகத் பாசில் அங்கங்கே திருடிக்கிட்டு இருப்பார். ஒரு வீட்டுக்குள்ளே திருட போகும்போது vadivelu வந்து கட்டி போட்டு வச்சுருக்கோம். கட்டி போட்டு வச்சிருந்தோடனே, எப்பா குமார் என் கட்டா ஊற்று விடுப்பா அப்படின்னு வந்து அவங்க பையன் நினச்சிக்கிட்டு, இல்லை நான் குமார் இல்லை அப்படின்னா, சரி வேற ஆள் தானே, நீ அவுத்து விடு, உனக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னாரு. ஓகே ரைட் அப்படின்னு சொல்லி அந்த சங்கிலி கட்டை அவுத்து விடுவார். அவுத்து விட்டு ஏடிஎம்ல பணம் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி ஏடிஎம் போகும்பொழுது இவரோட அக்கௌண்ட்டில் இருபத்தஞ்சு லட்சம் இருக்கும். பகத் பாசில் என்ன பண்ணுவார், ரைட்டு ஓகே, இந்த நபர்கிட்ட இருந்து இந்த இருபத்தஞ்சு லட்சத்தை எப்படியாவது அடிச்சிடணும் அப்படின்னு. வடிவேலுக்கு ஒரு ஞாபக மறதி வியாதி, அவர் வந்து டக்கு டக்குன்னு மறந்துடுவார். அப்போ ரெண்டு பேரும் வந்து பைக்கில் கிளம்புவாங்க. அப்புறம் எங்கே நான் திருவண்ணாமலைக்கு போகிறேன் அப்படின்னு வருது ஒரு ட்ராவலில், வாங்க உட்காந்து நீ பைக்லேயே போயிடுவான், பேசிக்கினே போகலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. போய்கிட்டே இருக்கிறாங்க, ரூம் போடுறாங்க, சரக்கு போடுறாங்க, ரூம் போடுறாங்க, சரக்கு போடுறாங்க, ரூம் போடுறாங்க, சரக்கு போடுறாங்க, இப்படி போயிட்டே இருக்கிறாங்க. vadivelu கிட்ட இருந்து பத்து பைசா அடிக்க முடியல, அவருக்கு ஞாபகம் மறதி. vadivelu கட்டிக்காரரா, பகத் பாசில் கட்டிக்காரரா, இதுக்கிடையில விவேக் பிரசன்னா வேற அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்படியா போயிட்டு இருக்கு வந்து நாகர்கோயில், திருநெல்வேலி, அப்படி தாண்டி திருவண்ணாமலை வரைக்கும் போகிற கதை. இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி இந்த ரெண்டு பேருக்குமான அந்த டிராவலிங் கான்வர்சேஷன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே படம் பார்க்குற ஆடியன்ஸ் வந்து ரைட்பா அருமையாக கொண்டு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருக்குது. அது அடுத்து என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் தாண்டி அந்த இன்ட்ரோல் பிளாக் வரைக்கும் சுவாரஸ்யமா ஆடியன்ஸ் கூட அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து அந்த இடத்துல வந்து ஒரு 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 பஞ்ச் ஒன்று வைக்கிறார் டைரக்டர். ஆடியன்ஸ்லாம் வந்து vadivelu பகத் பாசில் கிட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது பகத் பாசில் தான் vadivelu கிட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸோட அங்கே நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் எப்படிப்பா போகும் அப்படின்னு இந்த பாப்கார்ன் டீ கீலாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அறக்க பறக்க உட்காரும் பொழுது தான் டைரக்டர் என்ன நினச்சிருக்காரு, நாமெல்லாம் சஸ்பென்ஸ், அவர் சஸ்பென்ஸ்ன்னு நினச்சிருக்கிற விஷயம்லாம் ஆடியன்ஸுக்கு தெரியாது, கன்வே ஆகாது, நாம் ஓப்பன் பண்ணாதான் உண்டுன்னு நினச்சிக்கிட்டு செகண்ட் ஹாஃப் போகிறப்பலாம் எனக்கு இந்த பக்கம் இருக்கிற ஒருத்தன், அந்த பக்கம் இருக்கிற ஒரு தம்பி, அடுத்தடுத்த சீன்ஸை வந்து முன்கூட்டியே சொல்லிட்டு இருக்காங்க.
எப்பா ஒன்பது மணி காட்சி தானே பார்க்க வந்தீங்க, ஏதாவது ஸ்பெஷல் காட்சி பார்த்துட்டு வந்தீங்களான்னா, சார் நல்லா தெரியுதுங்களே வந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது, நீங்கள் என்னென்னா இது வந்து பெரிய இது மாதிரி எங்களை வந்து அடக்குறீங்க நீங்கள், நாங்களும் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து படம் பார்க்க வந்திருக்கிறோம், டிக்கெட் வாங்கி நாங்கள் பேசுவோம், எங்களுக்கு வாய் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதாங்க இந்த படத்துக்கான ஒரு பெரிய டிராபேக். அதெல்லாம் மீறி ரெண்டு நடிப்பு ஜாம்பவான்கள், ஒரு ஒருத்தர் வந்து வைகை புயல், அசைக்க முடியாத ஒரு தமிழ் சினிமாவுடைய ஒரு காமெடி நடிகர் அவர். அவர் வந்து மாமன்னனுக்கு பிறகு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா மாறிட்டார். அவரே கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், எனக்கு இப்போ யாராவது கதை சொல்ல வந்தால் ரொம்ப பீதியாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு கர்ச்சிப்பை தூக்கின்னு அப்படியே மூக்க ஒழுகிக்கிட்டு அழுகிற மாதிரியான என் கேரக்டர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. நாமளும் வடிவேலுக்கு சொல்றது என்னன்னா, இந்த படம் பார்த்த பிறகு தயவு செய்து இனிமேல் காமெடி முயற்சி பண்ணாதீர்கள், வேணாம். இந்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் வந்து வேணாம், உங்களுக்கு நல்ல பிரமாதமா ஒரு எஸ்வி ரங்காராவ் பார்த்த மாதிரி இருக்குது வந்து உங்களை பார்க்கும்பொழுது வந்து உங்களுக்கு அருமையா வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கு பிரமாதமா வந்து உட்காந்துட்டீங்க. சரி, பகத் பாசில் எப்பவுமே வந்து ஒரு பரபர வரவரன்னு நட நடிக்கிற ஒரு நபர் வந்து துரு துருன்னு அவர் நடிப்பு வேற விதமா இருக்கும் அப்படின்போது இந்த இடத்துல டைரக்டரே சொல்லியிருக்கார் பொழுது, நீங்க எதுவும் ஓவர் ஆக்டிங் எதுவும் பண்ணவே பண்ணாதீங்க, சட்டில்டா நீங்க பாட்டு நடிச்சுட்டே இருங்க, அப்ப அது பாட்டு நீங்க இயல்பா இருங்கன்னு. எனக்கு ஒரு வேட்டையன் படத்துல இந்த கேரக்டர்ல அதனுடைய தொடர்ச்சியா கூட எனக்கு தோணுது வந்து அதுல ரொம்ப துரு துருன்னு இருப்பாரு. இந்த ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு ஒரு டிராவல் பண்ற விஷயம் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேரக்டர் வச்சு நீங்க படம் முழுக்க சொல்லும் பொழுது நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து சேர்க்கணும். ஏன்னா நான் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன ரோந்துன்னு ஒரு மலையாள படத்தை இப்பதான் பார்த்தேன். நான் பார்த்தோன்னே பிரமாதமான படங்க உண்மையிலே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு போலீஸ் எஸ்ஐயும் புதுசாக வேலைக்கு சேர்ந்த ஒரு போலீஸ்காரர் ஒரு இளைஞர் வந்து அவர் தான் வந்து இந்த பெட்ரோல் வண்டி ஓட்டுறவர் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன். ஒரு நைட் பெட்ரோலுக்கு போவாங்க, ஒரு கிறிஸ்மஸுக்கு முதல் நாள் நைட்டு பெட்ரோலுக்கு போவாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வந்து என்னெல்லாம் போய் இது பண்ணுறாங்க, என்னெல்லாம் இது பண்ணுறாங்க, அவங்க எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குது, ஏது அந்த பிரச்சனையை எப்படி அணுகுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே உளவியல் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்குது, குடும்ப பிரச்சனைகள் இருக்குது. நம்ம வந்து ஒரு போலீஸ்காரங்க தானே அசால்ட்டாக நம்ம கடந்து போயிட முடியாது. அவங்களுக்குள்ள எவ்வளவு வலி இருக்குது, அவங்களுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கும் உணர்வு சார்ந்த விஷயங்கள் இருக்குது, அவங்களுக்கும் சென்டிமெண்ட் இருக்குது. இது எல்லாம் வந்து கொண்டு வந்து சேர்க்கிற அந்த படம் வந்து அவ்வளோ சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சில பேர்லாம் இது வந்து ரெண்டே கேரக்டர் தான், இடையில சில கேரக்டர்லாம் வரும். இதே போலதான் நீங்க மாரீசன் மாதிரியே ரெண்டே கேரக்டர், இதுல வந்து பைக்ல டிராவல் ஆகிறாங்க, அதுல வந்து போலீஸ் பேட்ரோல்ல போயிட்டே இருப்பாங்க. அப்படி அந்த அப்படி சொல்ற சுவாரஸ்யம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஓகே, செகண்ட் ஹாஃப்ல எங்கேயோ மிஸ் ஆகுதே அப்படின்ற போது ரொம்ப லென்த்தியா போற மாதிரி இருக்குது. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இழுத்துக்கிட்டு சீக்கிரமா முடிங்கப்பா கதையை அப்படின்ற அளவுக்கு நம்மளை வந்து ஒரு சலிப்பு கொண்டு வருது. இதுக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட் இருந்தோம். அதுவும் போதா குறைக்கு என்னன்னா ட்ரெய்லர் ஆல்ரெடி வந்து எல்லாரையும் பாராட்டப்பட்ட ஒரு விஷயம். கமலஹாசன் நாடாளுமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பார்த்துட்டு அவர் வந்து சோசியல் மீடியாவில் பிரமாணம், புதிய சிந்தனை, புதிய நகைச்சுவை அப்படியெல்லாம் பதிவு பண்ணி வச்சிருந்தாரு. அந்த புதிய சிந்தனை அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா, இது ரெண்டு செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க போற இடங்கள்லாம் வந்து இவங்க தங்குறாங்க இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து ஒரு கொலை நடக்கிறது. அந்த கொலைக்கு யார் காரணம் அப்படின் பொழுது அது வந்து vadivelu அப்படின்னு ஒரு விஷயம் வரும்பொழுதுதான் ஒரு விஷயம் ஓப்பன் ஆகுது. அதுக்கு ஏதாவது ஒரு பலமான ஒரு ஆழமான யாரும் சொல்லாத ஒரு காரணத்தை சொல்லுவாங்கன்னு பார்த்தா இந்த பாலியல் விஷயங்கள் வந்து அதை வந்து நிறைய படத்துல சித்தா மாதிரியான படத்துல அடிச்சு துவச்சி போட்ட ஒரு விஷயம்தான் அதை கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. அந்த இடம்தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சலிப்பாகுது. அது அந்த இடத்த இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி ஒரு ரெண்டரை மணி நேரம் இந்த படத்தை நினைச்சிருந்தா ரெண்டு மணி நேரத்துக்கு கொண்டு வந்திருக்கலாங்க. ஒன்றும் முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு மணி நேரத்துக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கலாம். ஆஹ் இதெல்லாம் தாண்டி வந்து வடிவேல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்லலாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப பேசுறது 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 பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன ஒரு சலிப்பை கொண்டு வந்துடுது. வந்து அவர் வந்து இந்த காரணம் சொல்லுவார், வந்து தான் செய்யற அந்த தவறுக்கு தான் செய்யற விஷயத்திற்கு ஒரு நியாயப்பத்தி ஒரு பதில் சொல்லுவார். வயசானவன் தானே, எங்கன்னா ஒரு மூலையில முடுக்கல அப்படி உட்காந்துட்டு போகலாம்லாம் என்னால் முடியாது தம்பி, நான் வந்து இந்த வேலையை எடுத்துட்டேன், நான் பண்ணி தான் தீருவேன் அப்படின்ற மாதிரியான டைலாக்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் தாண்டி திரும்பவும் சொல்லும் பொழுதுதான் இந்த ரெண்டு பேர் டிராவல் கதையில் வந்து ஒரு கிளை கதை சொல்லியிருந்தா நல்லா இருக்கும். இந்த ரெண்டு பேர் டிராவல்ல இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை செகண்ட் ஹாஃப்ல சேர்த்திருந்தா இந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு மாற்றுக்கிறதே கிடையவே கிடையாது. இந்த படத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, sudheesh sankar டைரக்டர் வந்து இந்த படத்துல ரொம்ப அவர் கவனமா கையாண்டுக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம், மாமன்னன் வடிவேலும் மாமன்னன் பகத் பாசிலும் எந்த இடத்துலையும் தெரிஞ்சிடக்கூடாது, எந்த இடத்துல தப்பி தவறி கூட வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா அதை வந்து கையாண்டிருக்காரு. அவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரெண்டு கேரக்டர் ரெண்டு படத்தினுடைய கேரக்டரும் வெவ்வேறு ஆனாலும் வந்து எங்கேயாவது ஒரு சாயல் எங்கேயாவது ஒரு டைலாக்கு திரும்ப வந்துட போதுன்றதுக்காக கவனமா கையாண்டு இருக்கார். அதை தாண்டி மிக சிறப்பாக அந்த சாயல் எதுவுமே இல்லாமல் நடிச்சிருக்காங்க அவங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி இந்த படம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா தாராளமாக பார்க்கலாம். வந்து பார்க்கக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்து மாரீசன் பெரிய எதிர்பார்ப்போடு போய் பார்க்க வேண்டிய படமா அப்படின்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. வந்து போய் பார்க்கலாம், அவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.